ஏ இரு இரு, அவன் எழுதி முடிச்சாதான். ஆ, கீழே வை. எழுதி முடிச்சுன்னே நீங்கள் டக் டக்குன்னு உங்கள் ஆளை, டீம் ஆளை அனுப்பலாம். எழுதி முடிச்சாதான். இன்னும் ரெண்டு சீட்டு இருக்குது. இன்னும் ரெண்டு சீட்டு இருக்குது. கேர்ள்ஸ் இன்னும் ஒரு சீட்டு இருக்குது. ஏய், எழுதி முடிச்சாதான் எடுத்துகிட்டு வரணும். இரு, எல்லாம் எழுதிட்டியா? நித்யா வாசி. என்னண்ணா, இரு வரேன். சொல்லு, வாசி. எல்லாரும் சேர்ந்து வாசி.
ஈச்சமரம், சிங்கம், கண், இஞ்சி, சிங்கம், கண்.
வெரி குட். நீங்கள் வாசிங்கடா, சேர்ந்து வாசி எல்லாரும்.
சக்கரம், பூட்டு, ஈச்சமரம், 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 இஞ்சி, இஞ்சி, சக்கரையும், சக்கரை.